வராருங்க. அப்புறம் நம்ம சொல்லியிருந்தோம் அண்ணனோட வீட்டுக்கு டிரைவர் தேவை, கஃபாலா யாராவது மாறிக்கிற மாதிரினா இங்கே சவுதியில் ரியாத்தில் இருக்கீங்கன்னா சொல்லுங்கள், அரபி மட்டும் பேச தெரிஞ்சால் போதும்.
ஃபீல் கொடுக்கல, அங்கே உண்மையிலேயே வந்து புழுதி வருது. அப்படியே நவுந்து இந்த பக்கம் வருதா இல்லை அந்த பக்கம் போதான்னு தெரியல. Because and Scorpio என்கிட்ட ஸ்கார்பியோ இருக்குது, S10 இருக்குது, S10 Pro இருக்குது, ப்ரோ மேக்ஸ் இருக்குது. ஓ போய் தொலை தேர்தல வந்துட்டேன்னு தெரியுது. அந்த சந்துக்குள்ளே அப்படியே நான் தான் உள்ளே ஃபஸ்ட்டு போகணும், போர்ந்துக்கிட்டு போகிறான். அப்படி
பைக்கில் நானாவது காரில் பண்ணுறேன், ஒரு கம்பெனியில் சேர்ந்து இந்த மாதிரி பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணுறாரு. ஸோ மோட்டோ பிளாக் மாதிரி போட்டுட்ருக்காரு. சவுதி அரேபியாவில் மோட்டோ பிளாக் பிடிக்கும் அப்படின்னா அவரோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஸோ உங்களை பார்க்கணும், சின்னதாக இன்டர்வியூ மாதிரி எடுக்கணும் உங்களை அப்படின்னு சொன்னாங்க. என்ன கேள்வி கேட்பாருன்னு சொல்லி தெரியல. ஏற்கனவே அவரோட சேனலில் விட்டு நம்மளை கிளி கிளின்னு கிழிச்சிருக்கிறாரு தலைவர்.
Come back G fam. So அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் சீக்கிரம் பத்திரமா சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங் நம்ம ரெகுலர் சவாரி போவே இல்லை. இந்த பொன்னோராமா மால் விடுவோம்ல, அவரை வந்து பிக்கப் பண்ண போகல. Because so வாரத்தில் 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து டைமிங் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 3 மணிக்கு அவருக்கு வேலை. ஸோ 2 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவரை பிக்கப் பண்ணி அங்கே கொண்டு போய் ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி அவரை கூப்பிட போகல, 2 மணிக்கா நம்ம போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அண்டு இப்போ எங்கடா ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நேராக பரோட்டா கார்னருக்கு போயிட்டு ஒரு டீ, ஓகே ஆவரேஜான ஒரு டீ தான், மார்னிங் டைம்ங்கிறதால ஒரு டீ வந்து பார்த்திங்கன்னா வாங்க போகிறோம். அண்ட் ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட் போக போகிறோம். நம்ம ஜி ஃபேம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்க அங்கேருந்து வராங்க. ஸோ அவங்கள வெயிட் பண்ணி நல்லபடியாக கூப்பிட்டுட்டு சுமைசின்ற ஒரு ஏரியா நம்ம வீட்டுக்கிட்ட இருக்குது கிட்டத்தட்ட. ஸோ அங்கே போய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவரை ட்ராப் பண்ணணும். Let's go, என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். போயிட்டு அவரை கூட்டிகிட்டு இங்கே வந்து இறக்கி விட்டுறலாம். ஜி ஃபேம் வந்தோடனே அவருக்கு கால் பண்ணுவார். அவர் I think எங்கேருந்தோ கனெக்டிங்கில் வராரு. ஸோ இந்தியாவிலேருந்து டேரெக்டாக பஹ்ரைன், பஹ்ரைன் டு இங்கே வராரு. ஸோ டிக்கெட்டில் 10:55 போட்டு 11:55க்குலாம் வந்து இங்கே லேண்டிங்னு சொல்லி காட்டுது. ஜஸ்ட் 1 ஹவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டாப் ஃப்ளையிங் டைமு. மணி வந்து பார்த்திங்கன்னா இங்கேயோ 10:40 ஆயிடுச்சு. ஸோ அவர் வெளியே வந்து லக்கேஜ்னா வெளியே எடுத்துகிட்டு வரதுக்கு அப்ராக்சிமேட்டாக கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம இங்கேருந்து டீ வாங்கிட்டு போகிறதுக்கு. ஸோ அதை கெஸ்ஸிங்கில் வச்சுட்டு தான் இப்போ நம்ம கிளம்புறோம். ஸோ வாங்க, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேராக பரோட்டா கார்னருக்கு போயிட்டு பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஓகே, நேராக பரோட்டா கார்னர் போவோம். போயிட்டு ஒரே ஒரு டீயை மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்ப ஆரம்பிக்கலாம். Let's go. அப்படியே வண்டியை வளைச்சிட்டு கிளம்புவோம் நம்ம ஜிஃபேம். ஆனால் ஒரு சாமர்த்தியம் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த வண்டிக்கு இன்னும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்னி கூட நான் வந்து இன்னும் ரெடி பண்ணாமல் வச்சு உருட்டிகிட்டு இருக்கேன்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு நான் சோம்பேறின்னு சொல்லிக்கிறதா, இல்லை செலவு பண்ணுறதுக்கு யோசிக்கிறேன்னு சொல்கிறதா, இல்லை அந்த பக்கம் போக டைம் கிடைக்கல இந்த ரஷ்யான ஏரியாவுக்கு போய் இதெல்லாம் வாங்கணுமா அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் இது வந்து ரொம்ப ரொம்ப மேண்டேட்ரி ஜிஃபேம். ஸோ கம்பல்சரி வாங்கி தான் ஆகணும். அதனால் பத்தா பக்கம் போகும்போது இதுக்கு ஒரு ரிம்மெல்லாம் இருக்குது, டயர்லாம் இருக்குது. சாரி, ரிம்மு தான் இல்லை, டயர் மட்டும் இருக்குது. ஸோ ரிம் ஒன்று வாங்கி அப்படியே அதில் செட் பண்ணிட்டு வந்துடலாம்.
Let's go G fam, போயிட்டு குடு குடுன்னு வாங்கிட்டு ஓடி வருவோம். நேராக பரோட்டா கார்னர் இப்போ போகிறோம். நம்ம சேனலுக்கு இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க ஜி ஃபேம். அடுத்தடுத்த வீடியோஸ் நீங்கள் வரும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க போகலாம். இப்போ டீயை வாங்கியாச்சு. அப்படியே குடிச்சிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிட் 13 தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல எப்பயுமே காமனாக டிராஃபிக் இருக்கிறது தான். நார்மல் டெய்லியே அந்த மாதிரி தாங்க டிராஃபிக் இருக்கும். ஒரு நிமிஷம் இருங்க, அங்கே மொபைல் கேமரா இருக்குது. இடத்துல இருக்குது பாருங்க. ஸோ இதுதான் வந்து அந்த மொபைல் கேமரா. கையில் வந்து மொபைல் பிடிச்ச மாதிரியோ இல்லைன்னா வந்து காதில் எப்படி ஃபோன் பேசின மாதிரியோ நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னாலோ, இல்லைன்னா சீட் பெல்ட்டு போடல அப்படின்னாலோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஈஸியாக வந்து அதை வந்து டிடெக்ட் பண்ணி போட்டுரும். சீட் பெல்ட் இல்லை அப்படின்னா 150 ரியால் வந்து ஃபைன், which means நம்ம ஊர் காசுக்கு ஒரு 3000க்கும் மேலே வருது. அண்ட் ஃபோன் பேசும்போது வண்டி மாட்டணும் அப்படின்னா 500 ரியாலுங்க. டேரெக்டாக 500 ரியால், 11,000 ரூபா சம்திங் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சு நாக் அவுட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் பார்த்து உஷாராக இருங்க. புதுசாக வர்றவங்களும் பார்த்து உஷாராக இருங்க. அப்புறம் நம்ம சொல்லியிருந்தோம் அண்ணனோட வீட்டுக்கு டிரைவர் தேவை, கஃபாலா யாராவது மாறிக்கிற மாதிரினா இங்கே சவுதியில் ரியாத்தில் இருக்கீங்கன்னா சொல்லுங்கள். அரபி மட்டும் பேச தெரிஞ்சால் போதும். ஸோ மாறிக்கலாம். 1800 ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்கி கொடுத்துடலாம். ஸோ பார்த்து எப்படின்னு அப்டேட் பண்ணுங்கள் ஜி ஃபேம், ஓகேவா? இன்னும் யாரும் வரல அதுக்கு. லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு ஏர்போர்ட்டை நோக்கி நம்ம ஃபஸ்ட்டு போகலாம். டிராஃபிக் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம கறந்து கொண்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நாங்கள் நம்ம அங்கே ரீச் ஆகிடணும். ஏன்னா அவர் வெளியே வந்தால் கால் பண்ணுவார் நமக்கு. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்தாச்சு. ஸோ நேராக போனால் domestic terminal and international terminal எல்லாமே வந்துடும் ஜி ஃபேம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரீ பார்க்கிங்கில் தான் இப்போ வெயிட் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். Let's go. இப்போ நேராக அந்த ஃப்ரீ பார்க்கிங் தான் போகணும். ஆனால் என்ன, எங்கேயுமே நமக்கு நிழலுன்ற அந்த ஒரு பேச்சுக்கே இடம் இல்லை. வண்டி நல்லா சுட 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 பரட்டி போட்ட தோசை மாதிரி தான் அப்படியே இருக்கும். அப்படியே அழகாக. இது வேறு டோக்கன் தான் இங்கேருந்து எடுக்கணும். இந்த டோக்கன் எப்போலேருந்து வீணாக போயிருக்கு பாருங்கள். இல்லைன்னா 1 ஹவர் ஃப்ரீ. இப்போ டோக்கன் இல்லாதனால நம்ம இஷ்டத்துக்கு எம்மா நாள் வேறு எம்மா நேரம் வேணாலும் நிற்கலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கமே நின்றுக்கிறேன். Because இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெட்ஒர்க் நல்லா வரும். ஏன்னா இந்த இடத்துல நெட்ஒர்க் வரதாங்க பெரிய பிரச்சனை. ஹுண்டாயோட பிராண்டு எப்படி நிற்கிது பாருங்கள், ஜின்னசஸ் பக்காவாக இருக்குல்ல. சரி வாங்க ரிவர்ஸ் போட்டு இப்போ நம்ம வெயிட் பண்ணுவோம் ஜி ஃபேம். ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் போயிட்டு வாஷ்ரூம் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நல்லா வந்தாச்சு. ஸோ உட்காந்துருந்தேன். ஏன்னா தூங்கி எந்திரிச்சு அப்படியே ஓடி வந்தாச்சு. இங்கே தூரத்தில் பாருங்களேன், புழுதி அப்படியே கிளம்பி இந்த பக்கம் ஓடி வர்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும் பாருங்க. ஃபீல் கொடுக்கல, அங்கே உண்மையிலேயே வந்து புழுதி வருது. அப்படியே நவுந்து இந்த பக்கம் வருதா இல்லை அந்த பக்கம் போதான்னு தெரியல. Because எல்லாம் பாலைவனம் தானுங்க இந்த ஏர்போர்ட் கட்டியிருக்கிற இடமே. ஸோ தாராளமாக வந்தீங்கன்னா வாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சிங்கக்குட்டிக்கிட்ட போகிறோம். பர்ஸ் எடுத்துகிட்டு இந்த டங்கின் டோனட் போவோம். இந்த டங்கின் டோனட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டோனட் வாங்கி சாப்பிட்டு கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாள் ஆகுது. ஒரு 5 ரியாலுக்கு டோனட் வாங்கி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. ஸோ வாங்க போயிட்டு டோனட் சாப்பிடுவோமா? Let's go. Purse இங்கே தான் இருக்குது. ஸோ பர்ஸ் எடுத்துகிட்டு போய் ஒரு டோனட் எவ்வளோன்னு கேட்டுட்டு வாங்கி சாப்பிட்டு வரலாம். Let's go.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த டோனட் வந்து ஒன்று வர வச்சுருக்கோம், 5 ரியாலு. ஸோ வாங்க பே பண்ணிவிட்டு கிளம்புவோமா? வாங்கோ போகலாம். So we got our donut. சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஏன்னா மார்னிங் நாஸ்தா வேறு எதுவும் பண்ணலையா, அதுக்கு நீ இதை தான் சாப்பிடுவியா அப்படின்லாம் யாரும் கேட்டாதீங்க. இது சாப்பிடணும் போல தோணுச்சு. எனக்கு கிட்டத்தட்ட பல மாதங்கள் ஆகுது வந்ததுலேருந்து. போன வீட்டில் இருக்கும்போது அடிக்கடி வாங்கி சாப்பிட்ருக்கேன். பட் இப்போ வந்ததுலேருந்து ஒரு வாட்டி கூட டோனட் நம்ம சாப்பிடல. ஸோ அதனால தான் வந்து இப்போ நம்ம கிளம்புறோம். ஸோ வாங்க நேராக போ, வண்டியில் உட்காந்து சாப்பிட ஆரம்பிப்போம். நம்ம தலைவருக்கும் ஃபோன் அடித்தேன், வந்துட்டாராம் ஏர்போர்ட்டில், உள்ளே இறங்கிட்டாராம். ஸோ லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு மற்ற ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அவருக்கு. ஸோ அதனால் இன்னும் ஒரு அநேகமாக 20 to 30 மினிட்ஸில் வந்துருவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம் என்ன இதுன்னு. இவரை இறக்கி விட்டு உடனே அப்புறம் நம்ம பொன்னோரமா மாலுக்கு அவருக்கு 2 மணிக்கெலாம் அந்த இடத்துல இருக்கணும். Let's see அதுவும் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க போகலாம் ஜிஃபன்.
டோனட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே நம்ம பார்த்து கொஞ்சம் தூரத்துக்கு முடிச்சாச்சு. அண்டு நம்ம தலைவரும் வந்துட்டார். வாங்க கூப்பிட போகலாம். இப்போ அவரை ஃபோன் அடிச்சிட்டாரு. ஸோ அதான் தின்னுட்டு ஓடிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Let's go. பூரா ஈரம் ஆயிடுச்சு பாருங்க, கை வச்சு வச்சு. அந்த அளவுக்கு வெயிலுங்க, ரொம்ப அனல் அடிக்குது. உங்களில் எத்தனை பேருக்கு டோனட் பிடிக்குன்னு சொல்லுங்கள். போகலாம் வாங்க.
ஸோ அதனால் அவருமே நான் இங்கே இறங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு இங்கேருந்து 10 ரியால் தான் டாக்ஸிக்கு வரும், நான் அப்படியே அங்கே வந்து போட்டுட்டு நான் போய்க்கிறேன் அப்படின்ட்டாரு. ஸோ பத்தால இப்போ இருக்கும். ஏன் அப்படின்னா அவர் வந்து மணி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. அண்டு ஸ்கார்பியோ என்கிட்ட ஸ்கார்பியோ இருக்குது, S10 இருக்குது, S10 Pro இருக்குது, ப்ரோ மேக்ஸ் இருக்குன்னு சொல்கிறவங்கெல்லாம் பார்த்துக்குங்க. நம்ம ஊரில் தான் ஸ்கார்பியோ, இந்த ஊரில் லோடு அடிக்கிற வண்டி, லோடு அடிக்கிற வண்டி. ஃபியூல் எஃபிஷியன்சி வந்து பாருங்க, ஃபியூல் எக்கானமி 13.7 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குது. This is Scorpio, பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஸ்கார்பியோவே தானே. அப்புறமா இது ஸ்கார்பியோ இல்லை, இது பொலிரோன்னு சொல்கிற போகிறீங்க, ஓகேவா? ஸோ அப்படியே பாருங்களேன், பக்கா ஸ்கார்பியோ பயபுள்ள. சரி ஓகே. ஆஹா, டயர் காலி பையன்து, அந்த வண்டியோட டயர் காலி. ஓகே, அவர் காசு மாற்றிட்டு வரட்டும், இங்கே தான் போயிருக்காரு கிட்ட. நம்ம அப்படியே இப்போ வெயிட் பண்ணுவோம். அப்படியே பார்த்துட்டிங்கன்னா செருப்பு அது இதுன்னு பக்காலான்னு எல்லாம் அவைலபிலிட்டி இங்கே இருக்குது.
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்காவாக கூட்டிகிட்டு வந்தாச்சு. அவரை இறக்கி விட்டுட்டோம். ஸோ 100 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. இது நான் ரெண்டாவது டேக் பேசிகிட்டு இருக்கேன். முதல் டேக்கு ரெக்கார்டே பண்ணல, ரெக்கார்ட் பண்ண ஆட்டோமேட்டிக்காகவே அது கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ 100 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏர்போர்ட்டில் போய் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு பத்தாவுக்கு வந்தோம். பத்தாவில் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம், ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட. அவர் போயிட்டு இந்தியன் மணியை வந்து இங்கே மணிக்கு கிட்டத்தட்ட இந்தியன் மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9000 ருபீஸ் சம்திங் கொடுத்தாங்க. சவுதி காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 400 ரியால் தான் ரவுண்ட் ஃபிகராக கிடச்சிச்சு அவருக்கு. எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி எனக்கும் எக்ஸாக்டாக தெரியல. பட் என்ன பண்ண முடியும், இங்கேருந்து இப்போ வந்து ஒரு டாக்ஸி பிடிச்சி மாறி போயிட்டாரு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னோரமா மால் ரெகுலர் சவாரி விட போகணும்ல, இப்போ அவரை கூப்பிட்றதுக்காக வேகமாக ஓடுறோம். வேகமாக ஓடி போயிட்டு அவரை கூப்பிட்டுட்டு போயிட்டு மாலில் இறக்கி விடலாம் ஜிஃபா. ஸோ வாங்க, கச்சா கச்சான்னு ஆகி போச்சுங்க. ஐயோ முடியல. மணி வந்து 1. ஸோ கரெக்டாக 2 மணிக்கெல்லாம் அவர்கிட்ட நான் டச் ஆகணும். செம்ம டிராஃபிக் இருக்குது, அப்படி இப்படின்னு தப்பிச்சு ஓடலாம் வாங்க. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா உத்தம் மால் கிட்ட தலைவரை கூப்பிட்றதுக்காக வந்துட்டேன். ஃபோன் அடித்தேன், இந்த மாதிரி இங்கே இருக்கேன் அப்படின்னு. கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் முன்னாடியே நம்ம வந்துட்டோம் ஜெயிப்பேன். ஸோ
சக்ஸஸ்ஃபுல்லி லேட் ஆகலை. ஸோ இவரையுமே டைம் ஆன் டைமுக்கு வந்தாச்சு. இப்போ ஆன் டைமுக்கு அவரோட இது பண்ணிவிடுவோம். இந்த லெக்ஸஸோட கலர் பாருங்களேன், வா செமையாக இருக்குல்ல. இந்த கலர் வித்தியாசமாக இருக்குது ஒரு மாதிரியாக. ஓகே, தலைவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியல, வருவாருன்னு நினைக்கிறேன் வெளியே. ஸோ நம்ம வண்டியை அப்படியே ஏசி போட்டு உட்காந்துருப்போம். பெட்ரோல் இன்னும் 2 பாயிண்ட் மட்டும்தான் இருக்குது. இவரை விட்டுட்டு நான் ரிட்டன் வரும்போது அந்த பாயிண்ட்டும் குறைஞ்சிரும். வராரு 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 வராரு, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம் பாருங்க. நம்ம வருவோம், அவரும் கரெக்டாக வராரு பாருங்க. இப்போ வெளியே வருவார் பாருங்க. வாங்க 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 வாங்க, காரை விட்டு வெளியே வாங்க, வெளியே வாங்க தலைவர். அதான் வந்துட்டார் பாருங்க. வாங்க ஜிஃபாம், கூட்டிகிட்டு போகலாம். Let's go. வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழியில் பிஸ்மி ஹோட்டலில் தலைவருக்கு சாப்பாடு வேணும்னாரு. அப்படியே வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு. போங்க போங்க, சீக்கிரம் வாங்குங்க. என்னென்னு நேரத்தோட உங்களை விட்டா தான் நானும் போய் சாப்பிட்ணும். என்ன சாப்பிடல பாப்பா, ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன் நான் வீட்டில் போய். Okay, so Bismi Indian restaurant இங்கே இருக்குதான். இவங்க வீட்டுக்கு இவங்களை கூப்பிட்டாங்க, அங்கே பக்கத்தில் இருக்குது, சாப்பாடு வேணும்னாரு, பசிக்குதுன்னு. சரி ஓகே வாங்க வாங்கிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவரை கூட்டிகிட்டு வந்திருக்கோம் ஜிஃபேன். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். அவரை இறக்கி விட்டுட்டு வீட்டை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா போகிறோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆயிடுச்சு ஜிஃபேன். நேராக ரூமுக்கு போவோம். வீடியோ ஒன்று எடிட்டிங் ப்ராசஸ் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அண்ணனுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியாது, அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இவரை நைட்டு 11 மணிக்கு தான் இன்றைக்கி எனக்கு முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போ அந்த 11 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவரை கூப்பிட்றதுக்காக ரிட்டனும் வர்ற மாதிரியும் இருக்கும். லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இது வரைக்கும் ரோடு ஃப்ரீயாக இருந்துருச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பயங்கர டிராஃபிக்கு வரும்போது பார்த்துட்டு தான் வந்தோம், ஹெவி டிராஃபிக். இப்போ நான் ஃபஹத், மலிக் ஃபஹத் ரோடுன்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து இப்போ நான் என்ன பண்ணுறேன், அப்படியே லெஃப்ட் எடுக்கணும். ஸோ நான் அந்த லெஃப்ட்டுக்கு போகிறதுக்காக தான் இந்த பக்கம் இந்த அளவுக்கு யூட்டனே போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இவரை நம்ம வந்து இப்போ எங்கே கொண்டு போய் விடணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சாரி, இந்த ரோடு இப்போ நான் பிடிக்க போகிறேன். ஸோ இந்த ரோடோட பேர் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, என்ன சொல்கிறது, ஓ போய் தொலை தேர்தலை வந்துட்டேன்னு தெரியுது. அந்த சந்துக்குள்ளே அப்படியே நான் தான் உள்ளே ஃபஸ்ட்டு போகணும், போர்ந்துக்கிட்டு போகிறான் அப்படி. இதுவுமே வந்து ரொம்ப கஷ்டம் ஜி ஃபேம்ஸ். வண்டிலாம் பார்த்து உஷாராக ஓட்டுங்க, எப்போ எவன் உள்ளே போடுவானே தெரியாது. அதுக்காக தான் நிறைய புது ஆள்லாம் வந்தா இருந்தாலும் திணறிடுறாங்க, என்னடா இதில் நம்மளால் ஓட்ட முடியுமா அப்படின்ற மாதிரி. எனிவே, ஸோ போலீஸ்காரங்களாம் அங்கே இங்கே நிற்கிறாங்க பாருங்கள். வாங்க இப்போ நம்ம நேராக போவோம், போயிட்டு ட்ராப் பண்ணுவோம். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா தரி குரைஸ்ன்னு சொல்லுவாங்க, குரைஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க, ரோட்டோட பேருங்க இது. போகலாம் வாங்க.
So welcome back G fams. AC off பண்ணிவிடுவோம். ஒரு குட்டி தூக்கத்திற்கு பிறகு நம்ம மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கிறோம். அண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து மதியம் ஹலீம் வாங்கிட்டு வந்திருந்தது. ஸோ ஹலீம் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து இப்போ ஒரு சமோசா ஒன்று குட்டியாக இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன், I think. So S, ஒரு குட்டி சமோசா வந்து ஒன்று மிச்சமாக இருக்குது. பட் இதில் எனக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது, சமோசா நல்லா இருக்காதுன்னு செக் பண்ணிக்கணும்ல, அதனால. ஆனால் அது ஒரு 3 மணி போல் வாங்கிட்டு வந்தது. மணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6.
சமோசா உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் டக்குன்னு வீணாக போச்சுன்னு சொன்னிச்சுன்னா கஷ்டமாயிடும், வயிற்ற கலக்கி விட்டுரும். வாங்க சிப்ஸ் ஓப்பன் பண்ணி விட ஆரம்பிக்கலாம். ஸ்டில் எந்த ஒரு ஆர்டர் அது இதுன்னு இப்போதைக்கு இன்னும் இது வராமல் இருக்குது. ஆப்பை ஓப்பன் பண்ணி வைப்போம், ஆர்டர் வந்தோடனே கிளம்பலாம். வாங்க இப்போ
லிட்டரலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இம்மா நேரமாக இங்கே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஸ்டில் எந்த ஒரு ஆர்டரும் அப்படியே வர்ற மாதிரி தெரில. இன்றைக்கி என்னன்னு தெரில, வியாழன் கிழமை அப்படின்னாலே இன்றைக்கி டெலிவரிக்கு ஆர்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சுக்கும். பட் அங்கங்கேயும் எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளும் அப்படியே வெயிட் தான் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் நம்ம தம்பி டிரைவர், அதாவது சாரி ரைடர் சூர்யா அவர்கள் சவுதியில் நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் பேருக்கு தெரியாது, அவங்களுக்கும் கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது பைக்கில், நானாவது காரில் பண்ணுறேன், அவர் கம்பெனியில் சேர்ந்து இந்த மாதிரி பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணுறாரு. ஸோ மோட்டோ பிளாக் மாதிரி போட்டுட்ருக்காரு. சவுதி அரேபியாவில் மோட்டோ பிளாக் பிடிக்கும் அப்படின்னா அவரோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைடர் சூர்யான்னு போடுங்க, உங்களுக்கு வரும், மறக்காமல் பாருங்கள். ஸோ இப்போதைக்கு அப்படியே இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு சேனலில் ஒரு நண்பர் சப்ஸ்கிரைபர் சொல்லிக்கலாம். ஸோ அவருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை கூப்பிட்டுட்டு இருக்காங்க, ப்ரோ அடுத்த வாரம் ஊருக்கு போயிடுவேன், ஸோ உங்களை பார்க்கணும், சின்னதாக இன்டர்வியூ மாதிரி எடுக்கணும் உங்களை அப்படின்னு சொன்னாங்க. பெரிய சேனலாக இருந்தானே குட்டி சேனலாக இருந்தானே ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னா அதை பயன்படுத்திக்கணும். பட் நமக்கு நேரம் அமையாதனால இன்னும் நம்ம அவர்கிட்ட பேசாமல் இருக்கிறோம். ஸோ நாளைக்கு பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா அர்ஃபா விளாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவரும் சவுதி அரேபியாவில் தான் இருக்கார். ஆக்சுவலாக நான் நிற்கிற ஏரியாவுக்கு பின்னாடி தான் இருக்கிறாரு. ஸோ அதையும் நாளைக்கு என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ என்ன கேள்வி கேட்பாருன்னு சொல்லி தெரியல. ஏற்கனவே அவரோட சேனலில் விட்டு நம்மளை கிளி கிளின்னு கிழிச்சிருக்கிறாரு தலைவர். எனிவே ஸோ இப்போ வெயிட் பண்ணுவோம், என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆர்டர் வந்துச்சுன்னா ஆர்டர் தூக்கிட்டு போவோம். நிறைய பேர் ஆல்ரெடி வெயிட் பண்ணுறாங்க ஆர்டரே இல்லாமல். லட்சி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மெக்டானல்ட்ஸே காலியாக இருக்குது. ஸோ மந்தமாக அப்படி போயிட்டுருக்கு என்னன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக மந்தமாக தான் இருக்குது டெலிவரிலாம். லட்சி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் G fam.
Welcome back. So finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கே வந்துட்டோம் ஜி ஃபேம். என்னடா அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நத்திங். ஸோ கிட்டத்தட்ட வந்து 7:30 மணிக்கு லாகின் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து 9 மணி இப்போ ஆகுதுங்க. ஸ்டில் எந்த ஒரு ஆர்டரும் வரல. சரி இதில் தான் வரல, ஜாய்ஸில் எப்பயுமே இப்படி தான் இருக்கும், சாரி சிப்ஸில் நமக்கு எப்பயுமே இப்படி தான் இருக்கும். சரி ஜாய்ஸ் ஆன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 13 ரியாலுக்கு ஒரே ஒரு ஆர்டர் வந்துச்சு. அக்செப்ட் பண்ணுறதுக்குள்ளே எவனோ இன்னொருத்தன் அக்செப்ட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ ஒன்றும் பண்ண முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே வயிறு வேறு கலக்கிற மாதிரி இருக்குது, ரூமுக்கு வந்துடுவோம். உட்காந்து வேர்த்து விழுவிழுத்து போச்சுங்க. வெயில் இல்லை, ஒன்றும் இல்லை, காற்றும் இல்லைனாலும் அந்த அனல் மட்டும் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அப்படி இருக்குது. வெளியே உட்காந்தா கொஞ்சம் ஓகே பரவாயில்லன்ற மாதிரி இருக்குது. வெளியே இங்கேயும் அங்கேயும் உட்காந்து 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 பார்த்தேன் ஆயிடுச்சு. ஸோ சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஹேப்பன், இந்த மாதிரியும் நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வச்சு கற்றுக்கோங்க. யாராவது ஃப்ரீ விசாவில் வரணும், அதுலேயும் குறிப்பாக நான் ஃபுட்டு டெலிவரி மட்டுமே ஹோல் டே பண்ணுவேன். அதை மட்டும் வச்சுமே நான் வந்து ஃபுல்லாக ஜென்ரேட் பண்ணி நான் மாதம் ஒரு 50,000 அனுப்பிடுவேன் வீட்டுக்கு, எல்லாம் செலவு போக நான் 60,000 அனுப்பிடுவேன், 1 லட்சம் சம்பாதிப்பேன் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு
ஒரு மனக்கணக்கு தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். Because இப்போது நம்ம வந்து ஒரு கம்பெனி கீழே போய் ஒரு ஃபுட்டு டெலிவரி பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு கம்பல்சரி ஆர்டர் கொடுப்போம். இங்க வர்றதெல்லாம் ஃபஸ்ட்டு நமக்கு தான் கொடுப்போம். ஏன்னா நம்ம கம்பெனியில் வேலை செய்கிறோம், அவன் ஆளுங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுப்போம். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒருத்தவங்களுக்கு கொடுப்போம். பட் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இப்போல்லாம் வந்துட்டு தேர்ட் பார்ட்டி, நம்மளாம் தேர்ட் பார்ட்டிங்கிறதால அவங்களுக்கெல்லாம் போக இருக்கிற மிச்சம் தான் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கக்குள்ள. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம பார்த்து அதில் சர்வை பண்ணுறது அப்படிங்கிறது. எனிவே ஜி ஃபேம், எப்படியா இருந்தாலும் லைஃப்ஸில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்க தான் செய்யும். இதெல்லாம் நம்ம பார்த்து சமாளித்து தான் போய் ஆகணும். இருந்தாலும் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு, ஏதோ நம்ம அப்பப்போ இந்த துருக்கி ஜாம் சேல் பண்ணிடுறோம், இல்லை ஏர்போர்ட் சவாரி கொடுத்துட்றீங்க அப்படிங்கிறதால ஓரளவுக்கு மேனேஜ் ஆகிடுது. இதை மட்டுமே நம்பி வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு நான் ஒரு பெரிய எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் இப்போ சொல்லலாம், நீ உருட்டுறா உருட்டு, நீ தான் படுத்து படுத்து தூங்குறியே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அந்த மதியம் டைமுங்கிறது எல்லாருமே தூங்குற டைம் தான். இது வந்து நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிறவங்களுமே ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு போய் அவ்வளோ ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் 4 மணி 5 மணிக்கு மேலே தான் எல்லாமே ஆர்டர் பண்ணணும் போகணுன்றதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த பீக் ஹவர்ஸ்னு ஒன்று இருக்குது, ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரி தான் ஃபுட்டு டெலிவரிக்கும் ஒரு பீக் ஹவர்ஸ்னு இருக்குது. டாக்ஸிக்கு எப்படி இருக்கோ, ஊபருக்கு ஓலாக்கு எப்படி இருக்கோ, அந்த மாதிரி தான் நம்மளுக்குமே வந்து ஒரு பீக் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அப்போது அந்த டைமில் தான் நமக்குமே வந்து ஆர்டர்லாம் வரும், ஓகேங்களா? ஸோ இதுதான் தவிர வேறு எதுவுமே கிடையாது. இதுக்கப்புறம் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, 11 மணிக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு முடியுமா, நம்ம ரெகுலர் சவாரி விடுறோம்ல வீக்லி 2 டைம்ஸ். ஆக்சுவலாக இன்றைக்கி அவருக்கு லீவ் இருக்க வேண்டியது, பட் அவருக்கு லீவ் கிடைக்கல. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு நம்ம மறுபடியும் அவர் போய் ட்ராப் பண்ணணும். ஸோ 2 மணிக்கு ட்ராப் பண்ணணும், கூப்பிடணும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் நமக்கு. ஸோ இன்றைக்கி அவருக்கு வந்து போன வாரமே லீவ் எடுத்ததால் இன்றைக்கி வியாழக்கிழமை அவருக்கு லீவ் கிடைக்கல. ஸோ நாளைக்கு இன்றைக்கி அதனால் இன்றைக்கி டியூட்டி போயிட்டார். ஸோ டைமிங் சேஞ்சுங்கிறதால நைட்டு 11 மணிக்கு மேலே போய் அவரை கூப்பிடணும். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எடிட்டருக்கு சென்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்க போகிறோம். கொஞ்சம் போய் வாஷ்ரூம் போய்ட்டு ஃப்ரெஷ் ஆகிக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கலாம் ஜிஃபேம். இன்றைய டோட்டல் இன்கம் ஜென்ரேட் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா 100 ரியால் ஒன்லி, which means ஒரு 2200. அப்புறம் இவரை விட்டுருக்கேன் அப் அண்ட் டவுன் ஒரு 50. ஸோ 150 ரியாலுங்க. இந்த பெட்ரோல் போடல ஒரு பாயிண்ட் தான் இருக்குது, அதுக்கு பெட்ரோல் வேறு நம்ம போடணும். ஸோ பெட்ரோல் விட்டுருங்க, வித்தவுட் பெட்ரோல் 150 ரியால் சம்பாரிச்சிருக்கோம், which means ஒரு 3000 சம்திங் வந்து நம்ம எடுத்திருக்கோம். பார்க்க பெருசாக தெரியலாம், 3000னா டெய்லி ஒரு 150 மினிமம் வச்சா கூட மாதம் 90 மேலே வருது, 1 லட்ச ரூபா வந்துடுது அப்படின்ற மாதிரிலாம் கணக்கு பண்ணலாம். எஸ், இதுக்கு நடுவில் நம்மளுக்கு சாப்பாடு செலவு இருக்குது. காலையில் பாருங்கள், நான் ஹோட்டலில் எனக்கு செலவாயிடுச்சு. சாப்பாடு செலவு இருக்குது, ரூமு தண்ணி அது இதுன்னு சொல்லிட்டு ரூமுக்கு தண்ணி வாங்கணும் போகணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் போவோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அதெல்லாம் ஒரு கம்மி இன்கம் தான் ஜிஃபேம். எனிவே ஸோ பார்த்துக்கலாம் ஜிஃபேம். அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணலாம். லவ் you all. Keep உங்கள் அன்பு ஆதரவு இதே மாதிரி கொடுத்துட்டே இருங்க. Bye bye.